நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஒன்றியம் உடுப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பி கொசவம்பட்டி பகுதியில் பட்டியலின மக்களாக இருக்கக்கூடிய இந்து அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் சுமார் நான்கு தலைமுறைகளாக வாழ்ந்து வரக்கூடிய பகுதியில் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் ஒரு ஆலயத்தை அமைத்து அந்த ஆலயத்தை புதுப்பித்து கட்டக்கூடிய நிலையில் அருகில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் சமுதாயத்தை சார்ந்த தற்போது கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய நபர்கள் இந்த அருந்ததியர் மக்கள் ஆலயம் கட்டி வரக்கூடிய பகுதிக்கு முன்பாக தார் அந்த சீட்டை வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சீட்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய பகுதியில் எங்களுக்கும் தடை உண்டு, எங்களுக்கும் தடப்பாத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சனை பண்ண மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் அந்த அருந்ததியர் மக்கள் வாழக்கூடிய பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கோயில் கட்ட விடாமல் அந்த முன்னால் தார் சீட்டு போட விடாமல் தடுத்துக்கிட்டு அந்த பகுதியில் இந்த மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கோயில் நிலத்தில் சிலுவையை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நட்டிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு மத அந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அல்லது மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய வேலையை அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் செஞ்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் சுட்டி காட்டி அந்த கோயிலுக்கு பின்னால் வருவாய்த்துறைக்கு உட்பட்ட ப தடப்பாத்தி இருக்குது. அந்த தடப்பாத்தியத்தில் எல்லாரும் போயிட்டு வரலாம்னு சொல்லி ரெவன்யூ ரெக்கார்டு இருக்குது. இப்படி ரெக்கார்டு இருந்தும் இவங்க கோயிலுக்கு முன்னால் தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி முட்டுக்கட்டை போட்டு ஒரு சில நபர்களுடைய தூண்டுதல் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மத கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் ஒற்றுமைத்தன்மையை சீர்குலைக்கும் விதமாகவும் சில நபர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நபர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த பொதுமக்கள் ஏற்கனவே புகார் மனு கொடுத்துருக்காங்க, இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க, எங்களை தடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. பட்டியலின மக்களாக இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் கணிசமாக, அதாவது ஒரு நாற்பது வீடுகள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவங்க இப்போ மெஜாரிட்டியாக இருக்காங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை புதுச்சத்திரத்தினுடைய காவல் ஆய்வாளரோ செல்லப்பாண்டியில் இருக்கக்கூடிய வருவாய் காவல் சாரி வருவாய் ஆய்வாளர் வட்டாட்சியர் ஆகியோர் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த மதமாறிய கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக, பட்டியல மக்கள் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கு எதிராக ஒரு ஒருதலை பட்சமாக அந்த தீர்ப்பு கொடுக்குற மாதிரி ஒருதலை பட்சமாக அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்க மறுக்கிறாங்க. பீஸ் கமிட்டி போட்டிருக்கிறாங்க. ஆர்டிஓ பி தலைமையில் பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க. பட்டியலமாக இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயம் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அங்கே போய் நேரடியாக கலாய்வு பார்த்து வருவாய்த்துறைக்கு உட்பட்ட பாதையை நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லாமல், நீ ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த பகுதியில் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி இவங்க போட்டிருக்கக்கூடிய தார் அட்டைகளை சுமார் முப் முப்பதாயிரம் மதிப்புள்ள பொருட்களை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க வருவாய்த்துறை. இது வந்து தமிழ் புலிகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை தான் இன்றைக்கி சுட்டிக்காட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரை நேரடியாக பார்த்து இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் இயக்கத்தினுடைய மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட பிரதிநிதிகள் நாங்கள்லாம் அங்கே மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறலாக இங்கே இருக்கக்கூடிய அடக்குமுறையை கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆதிக்க சாதிவாதிகளுக்கும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பணபலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உடந்தையாக செல்லக்கூடிய வருவாய்த்துறை காவல்துறையை நீங்கள் கண்டிக்கிற ஒழுங்குபடுத்தணும். அதாவது இந்த மக்களுக்கான நல்வழிப்படுத்தணும், இந்த மக்களுக்கான அந்த உரிமையை மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
இப்போ மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு வந்துருக்கீங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமாம், மாவட்ட ஆட்சியர் இந்த மனுவை வாங்கிக்கிட்டு விஷயத்தை கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்டதுக்கப்புறம் இதெல்லாம் முழு சரி பண்ணிடுச்சு அப்படி சரி பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொன்னாங்க. ஆனால் உண்மைத்தன்மை மாவட்ட ஆட்சியருக்கே போகலைங்கிறது தான் உண்மையாக இருக்குது. மாவட்ட ஆட்சியரிடம் நடந்த சம்பவங்களை நாம் தெளிவாக சொல்லியிருக்கோம். அம்மா, இது வந்து அருந்ததியர் மக்கள் வாழக்கூடிய நாற்பது வீடுகள், அது எதிராக இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது வீடுகள்ங்கிற பார்வையில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் வருவாய்த்துறையும் ஒன்று சேர்ந்து இவர்கள் வந்து பாதையே இல்லாத இடத்த பாதை இருக்கிற மாதிரி ஒரு பின்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இவர்கள் சொல்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறையும் காவல்துறையும் கேட்டுக்கிட்டு இருக்கு. இதை வந்து நீங்கள் டிஆர்ஓ தலைமையில் அதை விசாரணைக்கணும், டிஆர்ஓ தலைமையில் தான் பீஸ் கமிட்டி போடணும், டிஆர்ஓ தலைமையில் கலாய்வு பார்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். கலெக்டர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் இது சம்பந்தமாக டிஆர்ஓ அவருடைய நாலேஜுக்கு கொண்டு போய் அவருடைய தலைமையில் இப்போ நடவடிக்கை எடுக்கிறோங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க.
உங்கள் பேருங்க?
தமிழ் குமரவேல், தமிழ் புலிசினுடைய மாவட்ட செயலாளர்.